அனைவருக்கும் வணக்கம். பராசரர் முனிவர் சத்தியவதியோட யமுனை ஆற்றுல படகுல போயிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு சத்தியவதி மேல காம வசப்பட்ட பராசரர் சத்தியவதியை அணுகுறாரு. தன்னோட ஆசைய வெளிப்படுத்துறாரு. அதை கேட்ட சத்தியவதி ரொம்பவே பயப்படுறாங்க, ரொம்பவே தயங்குறாங்க. இதுவரை முந்தைய பதிவுல பார்த்தோம். இனி அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். பயத்தோடவும் தவிப்போடவும் இருந்த சத்தியவதிய மெல்ல ஆசுவாசப்படுத்துறாரு பராசரர். கொஞ்ச நேர அவகாசத்துக்கு அப்புறம் பராசரர், ஏன் இப்படி பயப்படுற, ஏன் என்னை ஏற்க இவ்வளவு தயக்கம்னு கேக்குறாரு. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தவிர்க்கணும் அப்படிங்கறதுக்காக நான் இன்னைக்கு குளிக்கல அப்படின்னு சொல்றாங்க சத்தியவதி. அட இவ்வளவுதானா அப்படின்னு கேட்டு மழைய வருவிக்கிறாரு பராசரர். குளிச்சாலும் என் மேல வீசுற இந்த மீன் வாடை போகல, நான் இன்னும் தூய்மையாகல அப்படின்னு சொல்லி சத்தியவதி மீண்டும் மறுக்க, பராசரர் சத்தியவதியின் உடம்புல வீசின மீன் நாற்றத்தை போக்கி நறுமணம் வீசுற மாதிரி மாத்துறாரு. ஆத்துல இருக்கிற ரெண்டு கரை பக்கமும் நிறைய மக்கள் நடமாடுறாங்க, அவங்க நம்மளுடைய கூடலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் சத்தியவதி மறுக்கிறாங்க. பராசரர் தன் சக்தியால பனி மூட்டத்தை ஆத்தோட ரெண்டு கரையிலையும் உருவாக்கி யாரும் பார்க்காத மாதிரி மறைக்கிறாரு. சூரிய பகவான் நம்மளுடைய சேர்க்கையை பார்ப்பாரு அப்படின்னு சத்தியவதி சொல்ல, மேகத்தை உருவாக்கி சூரியனையும் மறைக்கிறாரு பராசரர். நீங்க ஒரு பிராமணர், நான் ஒரு மீனவ பெண், நாம சேர்றது மிகப்பெரிய பாவம்னு சத்தியவதி மீண்டும் மறுக்க, அப்போதான் நீ மீனவ பெண் இல்ல, உபரி சரவசு அப்படிங்கிற அரசனுக்கும் மத்ஸ்யத் அப்படிங்கிற மீனுக்கும் பிறந்த பெண் நீ. நீ அரச குலத்துல, அதாவது சத்திரிய குலத்துல பிறந்த பெண். அதனால நாம இணையறது எந்த வகையிலையும் தவறும் அல்ல, பாவமும் அல்ல அப்படின்னு சொல்லி சமாதானம் செய்யறாரு பராசரர். தான் ஒரு அரச குல பெண் அப்படிங்கிறத கேட்டதுமே பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க சத்தியவதி. செம்படவ அரசன் தன்னோட வளர்ப்பு தந்தை அப்படிங்கிற விஷயத்தையே சத்தியவதி அப்போதான் தெரிஞ்சுக்கிறாங்க. மீண்டும் பராசரர் சத்தியவதியை நெருங்க, சத்தியவதி சற்றே விலகி, நம்ம ரெண்டு பேரோட சேர்க்கையினால நான் கர்ப்பம் தரிச்சிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மீண்டும் கேட்கிறாங்க. நம்மோட சேர்க்கைக்கு பிறகு நீ கருவுற்று இங்கேயே இப்பவே கொஞ்ச நேரத்திலேயே ஒரு குழந்தைய பிரசவிப்ப, அந்த குழந்தையையும் நானே எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு பராசரர். நீங்க என்னதான் சொன்னாலும் நான் என்னோட கன்னித்தன்மைய இழந்துடுறேனே, நான் பிறகு வேறு ஒருத்தரை எப்படி திருமணம் செய்துக்க முடியும்னு சொல்லி சத்தியவதி கேட்க, குழந்தைய நீ பிரசவிச்ச பிறகு என்னோட சக்தியால உன்னோட கன்னித்தன்மைய நான் மீண்டும் உனக்கு கொடுப்பேன், நீ எவ்வகையிலும் களங்கம் இல்லாதவளா கன்னியாவே நீ உன் வீடு திரும்பலாம், எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நீ யார வேணாலும் திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்றாரு பராசரர். இதுக்கு அப்புறம் சத்தியவதியால எந்த ஒரு காரணம் சொல்லியும் பராசரரை தடுக்க முடியல. பராசரர் சத்தியவதி கூடல் அங்கேயே நடக்குது. கொஞ்ச நேரத்திலேயே சத்தியவதிக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. பிறந்த அந்த குழந்தை சத்தியவதியை பார்த்து, அன்னையே, எப்பவாவது என்னோட உதவி உங்களுக்கு தேவைப்பட்டா என்ன நீங்க நினைச்சாலே போதும், நான் உங்க முன்னாடி வந்துடுவேன்னு வாக்கு கொடுத்துட்டு தன் தந்தையோடவே அந்த குழந்தை போயிடுது. அந்த குழந்தை இப்போ வளர்ந்து மகா யோக சக்திகள் நிறைந்த மகரிஷியா மாறிடுறாரு. அவர் யாருன்னா தன் தவத்தால வேதங்களை நாளா வகுத்த வியாச பகவான் தான் அந்த குழந்தை. அவன் தான் என்னுடைய முதல் புத்திரன். இப்போ நாம அவனுக்கு கட்டளையிட்டா அவன் நம்ம முன்னாடி தோன்றுவான். நீ சொன்ன மாதிரி அவன் மூலமா நம்மோட சந்ததிய நம்ம விருத்தி பண்ணலாம். மிகச்சிறந்த புத்திரனை அவன் உண்டாக்குவான் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம் அப்படின்னு சொல்லி சத்தியவதி தன்னோட ரகசியத்தை சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே தனக்கும் பராசரருக்கும் கூடல் நிகழ்ந்து அந்த கூடலின் விளைவா ஒரு குழந்தையும் பிறந்து அந்த குழந்தை தான் இப்போ ஒரு மகரிஷியா வியாசர் அப்படிங்கிற பேர்ல வளர்ந்து இருக்கான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதுல தேக்கி வைத்திருந்த ரகசியத்தை பீஷ்மர் கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க சத்தியவதி. சத்தியவதியோடைய ரகசியத்தை கேட்ட பீஷ்மர் அடுத்து என்ன முடிவெடுப்பாரு, அதை அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவுபடுத்த விரும்புறேன். சத்தியவதி பராசரர் இவங்களோட சேர்க்கையானது சத்தியவதியோட யௌவன பருவத்துல இளமையா இருந்தப்போ நடந்த ஒரு விஷயம். அதாவது சந்தனு மகாராஜாவை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு பல காலத்துக்கு முன்னாடி நிகழ்ந்த ஒரு விஷயம். பராசரர் தன் சக்தியால சத்தியவதியோட மீன் நாற்றத்தை போக்கி அவங்க உடம்புல மிகச்சிறந்த நறுமணம் வீசுற மாதிரி பண்ணாரு. அதை இந்த பதிவுல பார்த்தோம் இல்லையா? பல காலத்துக்கு அப்புறம் சந்தனு மகாராஜா சத்தியவதி இருந்த ஆற்றங்கரையோரமா வரும்போது அந்த மிகச் சிறப்பான நறுமணத்தால கவரப்பட்டுதான் இப்படிப்பட்ட சிறப்பான நறுமணம் எங்க இருந்து வருதுன்னு தேடிக்கிட்டு வந்துதான் சந்தனு மகாராஜா சத்தியவதிய முதல் முறையா பார்த்து பிறகு பீஷ்மர் சந்தனு மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் திருமணம் செய்து வைத்தார். இதெல்லாம் நம்ம முன்னாடி பதிவிலேயே பார்த்தோம். இருந்தாலும் உங்களுக்கு நான் இப்போ நினைவுபடுத்துறேன். சரி, இப்ப மீண்டும் நம்ம கதைக்குள்ள வரலாம். சத்தியவதியோடைய கடந்த கால ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட பீஷ்மர் அடுத்து என்ன முடிவெடுக்க போறாரு? வியாச பகவானை வருவிச்சு தன்னுடைய சந்ததியை வளர வைக்க போறாரா, இல்ல வேறு எதுவும் முடிவெடுக்க போறாங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.